200 ரூபாய்க்கு மேலே இருக்கும் சாப்பிட்டாரு சாப்பிட்டது. ஆ.
இரு, எண்ணெய் காயட்டும்டி.
என்ன காயட்டுமா?
நான் சொன்னது போட்டு போட.
இப்போ நல்லா புரியுது பாரு, நல்லா புரியுது.
பொறுமையா.
டபுக்கு.
புரியுது புரியுது.
புரிஞ்சிருக்கா?
அம்மா புரியுது.
புரிஞ்சுக்குது.
இது இது.
பொறுமையா வேறு.
எல்லாம் போடுற போல.
இதோ கிடக்குதே.
நல்லா புரியுது பாருங்க. ஏய் போறோம் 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 போறோம். இன்னொன்று ஒன்று.
போச்சு போச்சு போச்சு.
அது நிற்காம எரிய வைக்கணும்னா இதை போட்டுட்டே இருக்கணும்.
இருடி, அது கொஞ்சம் ஸ்லோவாக ஆகும்போது அப்படியே வச்சிரு.
அது பாரு. அது வெளில போயிடுச்சுன்னா எரியாது.
அது நீட்டாக கரண்டி வச்சுக்கோங்க, அப்போ தான் எடுக்க முடியும். குட்டி கரண்டி கை சுடும்.
ஆமா ஆமா, உள்ள என்ன ஒரு நெருப்பு வைக்கணும்.
பவி, நீ போய் எடுத்துன்னு வாடி.
என்னது?
அது நீட்டாக எடுத்துன்னு வா, கை சுடுது பாரு.
உள்ள என்ன ஒரு விரவு எடுத்து வைமா, அந்த எரிஞ்சுட்டு.
ஏய் வர இரு.
ஆயா நான் போறேன்.
பொறுமையாக போடு, பொறுமையாக.
ஏன் போ. ஆயா இது ஒன்றே ஒன்றாயா இருக்குது. ஆயா வந்துச்சு.
ஏ பொறுமையாக போட.
வந்துருச்சா அக்கா?
ம்.
ஆயா வளர்ந்துருச்சு பாரு, சீக்கிரம் எரியாது. வளரலையே.
வந்துட்டு இடம் இருக்குது.
என்னடா இது?
ஆயா ஆயா.
போடு பவி.
நின்றுச்சே.
ஆயா போடணும் முடிஞ்சிச்சு.
நம்ம அங்கெல்லாம் பற்ற வச்சு அது மாட்டும் எரிஞ்சுன்னு இருக்கும்ல அந்த வீட்டில். வரவு நனைஞ்சிச்சா அன்னைக்கு?
சாரில் உள்ள வச்சே சாரில்.
2 நாளாக எடுத்து போட்டிருந்தா காஞ்சிருக்கும். பொறுமையாக போடுமா, எண்ணெய் சூடாக இருக்கா இல்லையானே தெரில.
இந்த கலரு நானும் போடவே இல்லை. எல்லோ கலர்.
வெள்ளை கலர்.
வெள்ளை கலர் போடவே இல்லை.
ரெண்டு போட முடியாதா?
ம்ஹும். போ.
ம் ம்.
போ.
ரெண்டு ரெண்டாக போடுமா? மொட்டை பாஸ் டூ.
இல்லை, போடுறேன்.
இன்னும் ஒன்று போடு.
ஃபைனலாக எடுத்து அந்த தட்டு கையில் வச்சுக்கோ, முடிச்சிடலாம் வீடியோவை.
இல்லை, ஈஸியாக போட்டேன். போ, நான் எடுத்து
அதை மட்டும் போட்டு தட்டை எடுத்து கையில் வச்சுக்கோ.
இந்தா, இது போடு. நான் கையில் வச்சுப்பேன்.
பிச்சு போடு.
ம், போடு.
இன்னொன்னையும் போட்டுருமா, அப்பதான் பொரியும். சீக்கிரம் போடு, எண்ணெய் நிற்க போகுது. போடு போடு.
என்ன நிற்கும்?
அதையும் போடு.
அதுதான்.
என்ன நிற்கும் போது?
அவ்வளோதான்.
முடிஞ்சு போச்சு, போதும். மீதி நாளைக்கா?
ம்.
மீந்துது.
இன்னொரு நாளைக்கு, நாளைக்கு இல்லை, நீ அதே வந்து கேட்ப.
இன்னொரு நாளைக்கு.
நல்லா வறுத்தாங்கன்னா நான் இப்போ சாப்பாடு கார குழம்பு தொட்டுக்கலாம் இதை எடுத்து.
ஆயா வாங்கி வச்சு பாருங்க.
அது கேஸில் வச்சு வரகணும்.
ஆ, கூடியா.
என்ன உனக்கு நல்லா வருது அப்படி மூஞ்சில குத்துது.
இதில் ஆளுக்கு ரெண்டு எடுத்தா இப்போ காலியாக போட்டு கையில் புடி.
பாப்பா, அதை கையில் எடுத்து வை.
அப்புறம் தான் வேறு விடு, நாலு போட்டுடுறோம்.
அவ கையில் எடுத்து.
அதுக்கு தான் நானே சொன்னேன் ஃபஸ்ட்டு.
இங்கே காமி, அம்மா கிட்ட காமி.
சரி இரு.
அதை பிடிச்சி அம்மாகிட்ட காமிடி. இப்படி புடி, அம்மா போட்டுட்டு இருக்கிறேன். அப்போ காமி. சுடல, நீ புடி. இப்போ அம்மா பாரு.
இங்கே பாரு.
போ.
அவ்வளோதான்.
சுட பாடுறி பண்ணி.
ஆ, சுடுது.
சரி, ஒன்றே ஒன்று கையில் எடுத்து வச்சுக்கோ.
இருமா, நான் சுடாதான் உனக்கு தரேன். இந்த இது சுடலை பாரு, ஆறிச்சு பாரு, அது சுடுது.
இது சுடல.
இந்த அதை லாஸ்ட்டாக போட்டது ஆயா.
இது சுடவே இல்லை.
எங்கன்னா போ.
நீ சொல்றது.
இது சுடவே இல்லை, போடி.
பாய் சொல்லு, பாய் சொல்லு. இங்கே பாரு, இங்கே பாரு, பாய் சொல்லு.